Hello friends, S K S Paarvai வத்த குழம்பு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அடுப்பில் ஒரு கடாய் வச்சுக்கலாம். ரெண்டு ஸ்பூன் உளுத்தம் பருப்பு, ரெண்டு ஸ்பூன் கடலை பருப்பு, எட்டு காஞ்ச மிளகாயை கிள்ளி சேர்த்துக்கலாம். கால் டீஸ்பூன் எண்ணெய் விட்டு வறுத்து எடுத்துக்கலாம். நல்லா வறுப்பட்டுச்சு எடுத்துக்கலாம். அதே கடாயில் ரெண்டு ஸ்பூன் எண்ணெயை சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடாகிடுச்சு. கால் டீஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாம். கால் டீஸ்பூன் வெந்தயத்தையும் சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் கடலை பருப்பையும் சேர்த்து வறுத்துக்கலாம். நூறு கிராம் சுண்டக்காய் வத்தலையும் வறுத்துக்கலாம். கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். லெமன் சைஸ் புளியை ஊற வச்சு வச்சுருக்கிறேன், சேர்த்துக்கலாம். கால் டீஸ்பூன் மஞ்சள் தூளியும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சம் பெருங்காயத்தை சேர்த்துக்கலாம். வறுத்து வச்ச பொருள்களை ஜாரில் சேர்த்து கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கலாம். கால் மூடி தேங்காயை சேர்த்துக்கலாம். கிரைண்ட் பண்ணதை குழம்புல சேர்த்துக்கலாம்.
நல்லா கலந்து விட்டுக்கலாம். நல்லா கொதி வந்துடுச்சு. வத்த குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் செஞ்சு பார்த்து எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பா.